வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரியில் வாழும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமானின் திருவடிகளை பணிந்து பழனி பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராயண நூலை எம்பெருமானின் பெருங்கருணையாலும் பேரருளாலும் நாம் பாராயணம் செய்ய துவங்குவோம். பழனி பிள்ளைத்தமிழ் என்னும் நூலில் முதல் பாடல் சிவனடியார் வணக்கம், வெண்பா. போற்றவரும் தென் பழனி புண்ணிய வேலாயுதன் மேல் சாற்றறிய பிள்ளை தமிழ் கூற நாற்றிசையும் கண்டு வணங்கும் கணபதியின் தாதை திரு தொண்டர்கள் மெய்ப்பாதம் துணை. பதப்பிரிவு செய்தோம்னா இந்த பாடல் போற்றவரும் தென் பழனி புண்ணிய வேலாயுதன் மேல் சாற்றறிய பிள்ளை தமிழ் கூற நால் திசையும் கண்டு வணங்கும் கணபதியின் தாதை திருத்தொண்டர் கண் மெய்ப்பாதம் துணை. இந்த முதல் பாடலுக்கு பொழிப்புரை என்னவென்று நாம் பார்த்தோமானால், போற்றுவதற்கு அருமையான தென் பழனியில் வீற்றிருக்கின்ற புண்ணிய வேலாயுத பெருமானை புகழ்ந்து சொல்லுவதற்கு அரிய பிள்ளை தமிழ் பிரபந்தம் சொல்லுவதற்கு எல்லா உலகத்தவரும் கண்டு வணங்கும் கணபதிக்கு தாதையாகிய சிவபெருமானின் திருவடி தொண்டர்களின் மெய்ப்பாதம் துணையாகும். வேலாயுதன் மேல் பிள்ளை தமிழ் கூற தொண்டர் பாதம் துணையாகும் என முடிவு கொள்ள வேண்டும். போற்ற அரும், போற்றுதற்கு அருமையான அல்லது போற்ற வரும், வணங்குவதற்கு எளிதில் எழுந்தருளும், அப்படி ரெண்டு விதமா பொருள் வச்சுக்கலாம். மெய்ப்பாதம் சத்து ஆகிய பொருளை அடைவதற்கு துணை செய்யும் பாதம், அதான் மெய்ப்பாதம். இப்ப இந்த முதல் பாடல், போற்றவரும் தென் பழனி புண்ணிய வேலாயுதன் மேல் சாற்றறிய பிள்ளை தமிழ் கூற நால் திசையும் கண்டு வணங்கும் கணபதியின் தாதை திரு தொண்டர் கண் மெய் பாதம் துணை. போற்றவரும் தென் பழனி புண்ணிய வேலாயுதன் மேல் சாற்றறிய பிள்ளை தமிழ் கூற நால் திசையும் கண்டு வணங்கும் கணபதியின் தாதை திரு தொண்டர் கண் மெய் பாதம் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் அல்ல பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சரணம். பழனி பெருமானுக்கு அரோகர அரோகர அரோகர.